Hi, welcome to Sri Sai Boutique. நம்ம ஸ்ரீ சாய் பொட்டிக்கில் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே புது கலெக்ஷன்ஸ், அடி தூள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் தட்டி விட்டுருங்க. ஓகே, வாங்க ஃபர்ஸ்ட் கலெக்ஷன். வாவ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபுல் ரயானில் ஹெவி Rayon மெட்டீரியலில் இருக்கக்கூடிய ஒரு aline குர்த்தி தான் பார்க்க போகிறோம். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டில் கிரீன் கலர். பாட்டில் கிரீனில் foilprint போட்டு இந்த மாதிரி ஒன் சைட் foilprint போட்டு ஃபுல் பிளைனில் கீழேயும் அதே மாதிரி foilprint கொடுத்துருக்காங்க. பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே foilprint கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை நீங்கள் வாங்கி இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் சைடு ரோப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை ஜஸ்ட் இப்படி போட்டு உங்களுக்கு உங்களோட சைஸ் அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா நாட் பண்ணிக்கலாம். இப்படி நாட் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து ஹெவி ரயான சூப்பரான மெட்டீரியல், பாட்டில் கிரீன் கலர் இது. So X L double X L available இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஷ் கலர், சூப்பர் ஃபண்டாஸ்டிக்கான கலர், டீசன்ட் லுக் கொடுக்கும். ஸோ செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர். தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா sea blue colour, sky blue colour, sea blue colour, அந்த மாதிரியான ஒரு கலர். லைட் ஷேட் தான் இது. ஃபோட்டோவில் டார்க்காக தெரியுது, கொஞ்சம் லைட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், சூப்பரான colour. Honey colour, wow, honey colour. எல்லாத்துக்குமே உங்களுக்கு பேக் சைடும் வந்து பார்த்தீங்கன்னா foilprint கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடுக்கு மட்டும் foilprint கொடுத்துருப்பாங்க. We neck பேட்டர்னில் அழகாக சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் ஃபுல் Rayon, திக்கான Rayon கிளாத்து, சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு. இது எல்லா கலர்லுமே எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிள் இருக்கு. நீங்கள் எல் சைஸ் எம் சைஸ் உள்ளவங்களும் வாங்கிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த நாட் இருக்கு இல்லையா, இதை இழுத்து இப்படி கட்டிட்டீங்கன்னா உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஃப்ரில்ல கொடுத்துரும். ஸோ இதை யார் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெட் கலர். வேணுங்கிறவங்க ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.